இப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத பார்ப்போம். பொதுவாக வந்து இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்க வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற எண்ணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா போய் உட்காந்தோம்னா அவங்க வீட்டில் வந்து ஆள் காணா போன கதை, மாடு செத்த கதை, கோழி அடித்த கதை, இப்படி நெகட்டிவாகவே பேசிட்டு உட்காந்துருப்பாங்க பாருங்கள். இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உள்ளவங்க ஆட்களை பார்த்தோம்னா எப்போதுமே இந்த ரொமான்ஸிங்கே அழகாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை சொல்லும்போது கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிக்கன் சாப்பிட்டாங்க, அது எவ்வளோ ருசியாக இருந்ததுன்னு சொல்லும்போதே அதில் உள்ள மசாலா, அந்த ப்ரிப்பரேஷன்ஸ், அதை எடுத்து வைக்கும்போது நாக்கில் எச்சில் ஊறுற வரைக்கும் அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. அதாவது இன்பம், சுகம், மகிழ்ச்சி. அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருக்கும்போதே கூட பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் துன்பத்தில் இருந்தால் கூட அதை மாற்றி விடுற அளவுக்கு இருக்குங்கிற மாதிரி தான் இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். சுக்கிரன் வந்து பகை வீடு பாதக வீடாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக சுக்கிரனுக்கு பகை வீடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ சுக்கிரன் இருந்தால் எதிர்பார்த்த அளவுக்கு பலனை கொடுக்காதுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இது மற்ற வீடுகளாக இருக்கிற பட்சத்தில் உண்மையிலே நல்லாயிருக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது வந்து ஐந்தாம் வீடாவோ நாலாம் எந்த வீடாக இருந்தாலும் சரி, சுக்கிரனுக்கு ஏழாம் வீடை தவிர மற்ற எல்லா வீடுமே நல்ல வீடு தான். சுக்கிரன் வந்து கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் இருக்கிறத தவிர மற்ற எதில் இருந்தாலுமே நல்லது தான். ஏழாம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த திருமண பாதிப்பு வருங்கிறதுனால சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறவர்களும் நல்ல மென்டாலிட்டி, எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அவங்க மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், சுற்றுச்சூழலும் ரொம்ப சந்தோஷமாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறவங்களாக இருப்பாங்க.